சென்னையில நீங்க அட்வர்டைஸ்மெண்ட் போர்டு வைக்கணும் அப்படின்னா இனிமேலு பெருநகர சென்னை மாநகராட்சியோட வெப்சைட் மூலமா தான் விண்ணப்பிக்க முடியும். இந்த முறை எப்படி செயல்படுத்தப்படுது அப்படிங்கறத பார்க்கலாம். கடந்த இருபத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அனைத்து விளம்பர பலகைகள் அமைப்பதற்கான அனுமதி விண்ணப்பங்கள் பெருநகர சென்னை மாநகராட்சியோட அதிகாரப்பூர்வ வெப்சைட் வழியா மட்டுமே சமர்ப்பிப்பதற்கான நடைமுறை செயல்படுத்தப்பட்டிருக்கு. இனிமேல் நீங்க விளம்பர பலகைகள் வைக்கணும் அப்படின்னா W W W dot Chennai corporation dot gov dot in அப்படிங்கிற வெப்சைட்ல தான் நீங்க விண்ணப்பிக்க முடியும். ஆன்லைன்ல விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கிறது, தேவையான டாக்குமெண்ட்ஸை அப்லோட் பண்றது, ஆன்லைன்ல ஃபீஸ் செலுத்துறது, விண்ணப்ப நிலையை நேரடியா கண்காணிக்கிறது, புதிய தகவல்கள் மற்றும் அங்கீகாரங்களை ஆன்லைன்ல வாங்குறது மற்றும் அப்ளிகேஷன்ஸ் சம்பந்தப்பட்ட மண்டல குழுவால செயலாக்கப்பட்டு போக்குவரத்து காவல் அனுமதி, அதாவது நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் பெற ஒப்படைக்கப்படும். அதுக்கப்புறம் உங்களோட விண்ணப்பங்கள் சிங்கிள் விண்டோ கமிட்டி முன்னாடி வைக்கப்படும். இந்த குழு மாதத்திற்கு ஒரு முறை கூடி உரிய அனுமதி வழங்குவது தொடர்பா நடவடிக்கைகளை மேற்கொள்வாங்க. அங்கீகாரம் பெற்ற விண்ணப்பங்கள் டிஜிட்டல் வடிவுல விண்ணப்பதாரருக்கு அறிவிக்கப்படும். இதற்கான நிர்ணயிக்கப்பட்ட கட்டணத்தை ஆன்லைன்ல நீங்க கட்டினதுக்கு அப்புறம் தான் இறுதி அனுமதி வழங்கப்படும். இது தொடர்பான விரிவான வழிகாட்டுதல்கள் பெருநகர சென்னை மாநகராட்சியோட W W W dot Chennai corporation dot gov dot in அப்படிங்கிற இணையதளத்துல வெளியிடப்பட்டிருக்கு.